வணக்கம், நான் உங்கள் அப்ஜித். பெரியாரினுடைய மிகப்பெரிய எதிரி யாருன்னு கேட்டால் பெரியாரிஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். ஏன்னா பெரியாரிஸ்டுகள் அவங்களுடைய அரசியல் இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக பெரியார் என்ற பின்பத்தை மிகப்பெரிய அளவில் கட்டமைக்கிறேன் பேர் வழி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கட்டுக்கதைகளை எழுதி வச்சிருக்காங்க. அந்த காலத்தில் அதை நிறைய பேர் நம்பினாங்க. ஏன்னா அப்போ போதிய அளவுக்கு கல்வி அறிவு கிடையாது, எல்லாருனாலையும் பத்திரிகைகள்லாம் நடத்திட முடியாது. இந்த பெரியாரியவாதிகள்கிட்ட இருந்த அந்த பொருளாதார பலம், அரசியல் பலத்தை பயன்படுத்தி இவங்க புத்தகமாக எழுதி தள்ளினாங்க. அதையெல்லாம் உண்மை என்று மக்களை நம்ப வச்சாங்க. மக்களும் அதை நம்பிக்கொண்டிருந்தாங்க. ஆனால் இப்போ பொருளாதாரம் ஓரளவு வளர்ந்துருக்கு, மக்களுக்கு கல்வி அறிவு பெற்றிருக்காங்க, தொழில்நுட்பமும் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. இந்த அறிவையும் இந்த தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தி இந்த பெரியார் என்ற பின்பத்தை மீளாய்வு செய்யும் போது அதை சுற்றி சொல்லப்பட்ட பல கதைகள் இங்கு பொய் அப்படின்னு சொல்லி உடைபட்டு போயிருக்கு. இப்படி அந்த பின்பத்தை சுற்றி கட்டமைச்சிருக்க அந்த பொய்கள் ஒவ்வொன்றா உடைய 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 அந்த பெரியார் என்ற போலி பின்பமும் இப்போ சுக்கு சுக்கா நொறுங்க ஆரம்பிச்சிருக்கு. இதற்கு காரணம் tamil தேசியவாதிகளோ அல்லது இவங்க சொல்லக்கூடிய அந்த ஆரியர்களோ கிடையாது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் பெரியாரிஸ்டுகள் தான். அந்த விதத்தில் தான் இப்போ பெரியாருக்கு எப்படி பெரியார் என்ற பட்டம், அதாவது ஈவே ராமசாமி நாயக்கர் எப்படி பெரியார் ஆனார் அப்படின்றதுக்கு இவங்க ஒரு கதையை சொல்லி வச்சுருந்தாங்க. அந்த கதையும் பொய் என்பது இப்போ நிரூபணமாயிருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஈவே ராமசாமி அவர்களுக்கு 1938 நவம்பர் 12ஆம் தேதி நடந்த அந்த பெண்கள் மாநாட்டில் தான் முதல் முதலாக பெரியார் அப்படின்ற பட்டம் கொடுக்கப்பட்டதாக இங்கே இருக்கக்கூடிய பெரியாரிஸ்டுகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்கு அந்த பட்டம் கொடுத்தாங்கன்னா, இவர் தான் மிக சிறந்த ஒரு சீர்திருத்தவாதி, பெண் விடுதலைக்காக போராடி இருக்காரு, இந்த சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடி இருக்காரு, இந்தியாவில் இவருக்கு நிகராக யாருமே கிடையாது, எனவே இவர் தான் வந்து உச்சம் தொட்டவர், மிகப்பெரிய சீர்திருத்தவாதி அப்படின்னு சொல்லி அவருக்கு பெரியார் என்ற பட்டத்தை கொடுத்ததாக இந்த பெரியாரிஸ்டுகள்லாம் நீண்ட நெடுங்காலமாக உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இதையே ஒருத்தர் வந்து மறுத்திருக்காரு. மறுத்தவர் tamil தேசியவாதியோ அல்லது இவங்க சொன்ன மாதிரி ஆரியர்களோ பிராமணர்களோ அல்ல, சாகும் வரைக்கும் பெரியாரின் தொண்டனாகவே இருந்து செத்து போன ஐயா ஆனைமுத்து அவர்கள் தான். அவர்களுடைய புத்தகமான பெரியார் ஈவேரா சிந்தனையில தான் இது சம்பந்தமான குறிப்புகள் என்பது இருக்கு. இந்த புத்தகத்தில் ஐயா ஆனைமுத்து அவர்கள் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இங்கு ஈவேரா அவர்கள் பெரியார் என அழைக்கப்படுவது பற்றி சிறிது விளக்கம் கண்டால் பொருந்தும். ஈவே ராமசாமி அவர்கள் 1938 முதல் பெரியார் என அன்புடன் அழைக்கப்பட்டார் என்பதாக இதுகாரும் வெளிவந்துள்ள வரலாற்று குறிப்புகள் கூறுகின்றன. ஆயினும் இது குறித்த உண்மை வேறாகும். நம்ம சொல்ல ஐயா ஆனைமுத்து அவர்களே சொல்கிறாங்க, 1938லேருந்து தான் முதல் முதல்ல பெரியார் என்று அழைக்கப்படுவதாக சொல்கிறாங்க. ஆனால் உண்மை வந்து அது கிடையாது, வேற அப்படின்னு சொல்லி சொல்கிறார். என்னன்னா, தமிழகத்தில் ஒருவரின் சொந்த பெயரின் பின்னால் அவரது சாதி பெயரை குறிக்கும் பட்டச்சொல் இணைக்கப்பட்டே அழைக்கப்படுவது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக உள்ள பழக்கம். இது அப்பெயரை உடையவருக்கு உரியதாகவும் பிறருக்கு நீக்கா கடமையாகவும் சாதி வழக்க சம்பிரதாயங்களின்படி பெருமை சேர்ப்பதாகவும் இன்றும் கருதப்பட்டு வருகிறது. இந்த சம்பிரதாயத்தை உடைத்து வழிகாட்ட விரும்பிய ஈவேரா 18/12/1927 குடியரசு மலர் வரையில் ஆசிரியர் ஈவே ராமசாமி நாயக்கர் என குறிப்பிட்டு வந்ததை மாற்றி 25/12/1927 குடியரசு மலர் முதல் ஆசிரியர் ஈ.வே. ராமசாமி என்று மட்டும் குறிப்பிட்டு நாயக்கர் என்பதை நறுக்கிவிட்டார். அவ்வாறாக நாயக்கர் என்ற பட்ட சொல்லை அவருடைய பெயருக்கு பின்னால் இருந்து நீக்கிவிட்ட நிலையில் நாயக்கர் என்ற பட்டச்சொல் இல்லாமல் அவரது பெயரை குறிப்பிடுவது அவருக்கு உரிய பெருமையை குறைத்து விடுமோ என நம் இன மக்கள் பலர் அஞ்சினர். அதாவது நாயக்கர் ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு சொல்லாமல் வெறுமனே ஈவே ராமசாமின்னு சொன்னால் அவரை வந்து சிறுமைப்படுத்துகிறோம், அவர் எவ்வளோ பெரிய ஆள், அவருக்கு ஏதாச்சும் ஒன்று இருக்கணும்ல அப்படின்னு சொல்லி அவங்க இன மக்கள், வேற யாரும் கிடையாது, அவரை சுற்றி இருக்கக்கூடியவர்கள், அவரை அண்டி பிழைக்கக்கூடியவர்கள்லாம் நினச்சிட்டு இருந்திருக்காங்க. அங்கனம் அஞ்சிய பலருள் நாயக்கர் என்ற சொல் இருந்த இடத்தில் பெரியார் என்ற சொல்லை முதன் முதலாக சேர்த்து ஈவே ராமசாமி பெரியார் என அழைத்தவர் நாகர்கோயில் வழக்கறிஞர் பி. சிதம்பரம் பிள்ளை அவர்கள். இந்த விளக்கத்தினை 21/5/1973 திருச்சியில் தந்தை பெரியார் அவர்கள் எங்களிடம் உணர்த்தினார். பெரியார் அவர் தான் வந்து இவர்கிட்டே வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி முத முத என்னை வந்து சிதம்பரம் தான் வந்து கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி. மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இரண்டாவது சுயமரியாதை மாநாட்டில் அறிஞர் பலர் ஈவேரா பெரியார் என குறிக்கலாயினர். அந்த மாநாட்டிலேயே வந்து நிறைய பேர் குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 20-21/7/1929 நடைபெற்ற திருநெல்வேலி ஜில்லா இரண்டாவது சுயமரியாதை மாநாட்டில் திருவாளர்கள் எஸ். குமாரசாமி ரெட்டியார், நீதிபதி எம். கோவிந்தன், டி.கே. சிதம்பர முதலியார் ஆகியோர் பெரியார் என குறிக்கலாயினர். பார்த்தீங்கன்னா 1929 சுயமரியாதை மாநாட்டில் அந்த மேடைகள்லேயே அந்த பொதுவெளிகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இவரை வந்து பெரியார் பெரியார்னு வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அப்போ ஏன் வந்து முதல் முதல்ல வந்து 1938 நவம்பர் 12ஆம் தேதி நடந்த அந்த பெண்கள் மாநாட்டில் தான் முத முத கூப்பிட்டதாக சொல்லப்படுறாங்க அப்படின்னா, இதுவும் வந்து ஒரு வெற்று பெருமைக்காக சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா பெரியார் வந்து பெண்களுக்காக ரொம்ப போராடி இருக்காரு, ஜாதி மறுப்பு அதெல்லாம் வந்து நிறையா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அதை நிறுவுவதற்காக முதல் முதல்ல வந்து பெண்கள் மாநாட்டில் பெண்களாக விருப்பப்பட்டு இவருக்கு கொடுத்ததாக சொல்லப்படுது. ஆனால் உண்மையிலே அந்த பெண்கள் மாநாடு ஏன் நடத்தப்பட்டுச்சு அப்படின்னா, 1938 நடந்துகிட்டு இருந்த அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தினுடைய ஒரு தொடர்ச்சி தான். இந்த பெண்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்தி திணிப்புக்கு எதிராகத்தான் அந்த மாநாட்டையே வந்து நடத்துகிறாங்க. அந்த 1938 அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்குள்ளே ஏன் பெரியார் வராரு அப்படின்னா, அவருக்கு வந்து இந்தியை வந்து திணிக்கிறாங்க, இந்திய திணிப்பை வந்து எதிர்க்கணும், ஐயோ tamil வந்து பாதிக்கப்பட்டுரும், அதை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காகலாம் வரல. அவருக்கு வந்து அந்த காலகட்டத்தில் காங்கிரஸை எதிர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு மனநிலையில் இருந்தார். அதைக்காக இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை வந்து அவர் பயன்படுத்திக்கிட்டார். இதை நான் சொல்ல, பெரியார் அவர்கள் அவர் வாயாலே வந்து சொல்லியிருக்காரு. இது சம்பந்தமான குறிப்புகள் இந்திய எதிர்ப்பு போரில் திராவிட பித்தலாட்டம் அப்படின்ற தலைப்பில் வந்திருக்கக்கூடிய ஐயா ஈழத்து சிவானந்த அடிகள் எழுதின புத்தகத்திலே இருக்கு. இப்படி இந்திய எதிர்ப்பு போராட்டத்தையே தன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தி கொண்ட நபர் தான் இந்த ஈவே ராமசாமி. எனவே அந்த பெண்கள் மாநாட்டையும் தன்னுடைய சுயநலத்துக்காக, தனக்கு இதுவரைக்கும் தம்மளை சுற்றி இருக்க வேண்டாம்ப்பா பெரியார் பெரியார்னு கூப்பிட்டுருக்கேன், வெளியே இருக்கக்கூடிய நபர்கள் யாரும் நம்மளை பெரியார்னு கூப்பிட்றதே கிடையாது, எல்லாருமே வந்து ஈவே ராமசாமி நாயக்கன்றாங்க, இல்லை ஈவே ராமசாமின்னு தான் சொல்கிறாங்க, அது நம்மளுக்கு கொஞ்சம் அன்ஈஸியாக இருக்குது. எனவே இந்த மாநாட்டை வந்து நம்ம பயன்படுத்தி எப்படியாச்சும் பெரியார்ன்ற நேமை வந்து பிரபலப்படுத்திடணும்டா அப்படின்றதுக்காக அந்த பெண்கள் மாநாட்டை அவர் பயன்படுத்திக்கிட்டார். அதில் போயிட்டு வந்து நிதியுதவி கொடுக்குறது, அதில் போய் பேசுகிறது, அதோடு ஒட்டி உறவாடி தன்னுடைய அந்த பெரியார் பட்டத்தை நிலைநிறுத்தி கொண்டார்.
ஏன்னா அந்த 38 காலகட்டத்தில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் மிக வீரியமாக நடந்துகிட்டு இருந்துச்சு. பொதுமக்கள் எல்லாமே என்னென்ன தலைவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பல சுயமரியாதை மாநாடுகளில் பெரியாருக்கு வந்து பெரியார் பெரியார்னு சொன்னாலும் அதெல்லாம் பெருசாக யாரும் கண்டுக்கல. இந்த 38ல் வந்து மக்கள் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த பேர் அப்படின்றது கொடுக்கப்பட்ட உடனே அது அந்த நேரத்தில் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஏற்கனவே இருந்த அந்த துதிப்பாடல்கள் பாடக்கூடிய அந்த பெரியாரிஸ்டுகள்லாம் இன்னும் சத்தமாக பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படித்தான் இந்த பெண்கள் மாநாட்டையும் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தையும் தன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தி கொண்டு தான் ஈவே ராமசாமி பெரியார் ஆனார். இதுதான் ஈவே ராமசாமிக்கு பெரியார் என்ற பட்டம் வந்ததுக்கான உண்மையான கதை. இந்த ராமசாமி தனம் தான் இன்று வரைக்கும் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. தனக்குத்தானே வந்து பாராட்டு விழா வச்சுக்கிறது, தனக்குத்தானே சிலை வைத்துக் கொள்வது. திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிலையெல்லாம் பெரியார் உயிரோடு இருக்கும்போது அவருக்கு அவரே வைத்துக்கொண்ட சிலை தான். எனக்கு தெரிந்த tamil அறிஞர்கள் யாருமே இந்த மாதிரி ஒரு உளவியல் கொண்டவர்கள் கிடையாது. ஏன்னா பெரியாருக்கு எப்போதுமே வந்து தன்னை முன்னிறுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ஒரு படத்தில் கூட ஒரு வசனம் வரும் பார்த்தீங்களா, இலவு வீடாக இருந்தால் நான் தான் புணமாக இருக்கணும், கல்யாண வீடாக இருந்தால் நான் தான் மாப்பிள்ளையாக இருக்கணும், அப்போ தான் எனக்கு மாலையும் மரியாதையும் கணச்சிக்கிட்டே இருக்கணும் இல்லையா. அது மாதிரி எங்கே போனாலும் தன்னை முன்னிறுத்தி கொள்ளக்கூடிய ஒரு உளவியல், ஒரு தற்பெருமை உளவியல் அப்படின்றது பெரியாருக்கு மிகப்பெரிய அளவில் இருந்துச்சு. இந்த திராவிட கூட்டத்துக்குமே அது இன்று வரைக்குமே இருக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் tamil முன்னோர்களுக்கும் tamil அறிஞர்களுக்கும் நிறைய பட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவங்க யாருமே அந்த பட்டத்தை தூக்கி சுமந்து கொண்டே தெரியல. அப்போதைக்கு ஒரு பட்டத்தை கொடுக்குறாங்களா, அதை மரியாதைக்கு வாங்கிக்குவாங்க, அப்படியே ஓரமாக வச்சுட்டு தன்னுடைய இயற்பெயராலே அவங்க எல்லாருமே அழைக்கப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இந்த திராவிட கூட்டத்தினர் தான் வலிந்து வந்து அவங்களுக்கு கொடுக்க கூட்ட பட்டத்திலேயே அழைக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஈவே ராமசாமின்னு சொன்னால் ஐயோ மரியாதை போயிருமே அப்படின்னு சொல்லி அவர் வந்து பெரியார் பெரியார்னு சொல்லணும்னு சொல்வது. அதே போல் வந்து கருணாநிதினு சொல்லிட்டா ஐயோ அவரோட மரியாதை போயிடும், கலைஞர்னு சொல்லுங்க. இங்கேருந்து பஞ்சம் பழைக்க போனால் கூட நம்ம ராஜீவ்காந்தி கூட சொன்னாப்லையா, ஐயோ கருணாநிதினு சொல்லாதீங்க எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, கலைஞர்னு சொல்லுங்கன்னு சொன்னாங்க இல்லையா பஞ்சம் பழைக்க போனால். இந்த மாதிரி பஞ்சம் பழைக்கக்கூடிய கூட்டங்கள், இப்படி துதிப்பாடக்கூடிய கூட்டங்கள், இவங்க இந்த மாதிரி பேர்களை வச்சு பட்டங்களை வச்சு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதே போல தான் வீரமணி அவர்கள். வீரமணிலாம் யாரும் சொல்லவே கூடாது, ஆசிரியர் வீரமணி அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் tamil முன்னோர்களுக்கு இருந்த பட்டத்தெல்லாம் நம்ம யாருமே வந்து அப்படி சொல்கிறதே கிடையாது. எனக்கு தெரிந்து tamil இனத்திலே வந்து மிகப்பெரிய தியாகத்தை மிகப்பெரிய போராட்டங்களை செய்த தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களை மட்டும்தான் தலைவர் அப்படின்ற வார்த்தையை சொல்லி சொல்லி எல்லா தடவையும் சொல்கிறோம். மற்றபடி எல்லா tamil தலைவர்களையும் வந்து அவங்களுடைய பேரை ஐயா அண்ணன் அப்படின்னு தான் சொல்லுமே தவிர மற்றபடி பட்டங்களை வைத்து நம்ம கூப்பிட்ட மாதிரி எனக்கு ஞாபகம்ல யாரும் அந்த மாதிரி வழக்கமே கிடையாது. ஐயா பெ மணியரசன் அவர்களை வந்து ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐயா பெ மணியரசனை வந்து எப்படி கூப்பிட்டாங்கன்னா, இளைஞர்கள்லாம் எப்படி கூப்பிட்டாங்கன்னா, tamil தேசிய பெரியார் ஐயா பெ மணியரசன் அப்படின்னு வந்து கூப்பிட்டாங்க. சும்மா வந்து போஸ்ட் போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவரோட tamil தேசிய பெரியார் அப்படின்றத மென்ஷன் பண்ணாங்க. ஆனால் என்னன்னா ஐயா பெ மணியரசன் அவர்களே ஒரு மேடையில் சொல்லிட்டார், என்னை யாரும் அப்படிலாம் பெரியார் இதெல்லாம் கூப்பிடாதீங்க, அது நான் சரி கிடையாது, நம்ம எல்லாருமே இங்கே சமமாக இருக்கணும் அப்படின்ற இதை வந்து அவரே வந்து மேடையில் சொன்னார். அதன் பிறகு அந்த மாதிரி வார்த்தைகளை யாரும் ஐயா tamil தேசிய பெரியார் அப்படின்லாம் வந்து யாரும் அவரை சொல்கிறதே இல்லை. அதுக்கப்புறம் ஐயா பெ மணியரசன் தான் அப்படி தான் எல்லாருமே வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த திராவிட கூட்டம் என்றைக்குமே வந்து மற்றவர்களிடம் நாங்கள் உயர்ந்தவர்கள், மற்றவர்களோட நாங்கள் மேலானவர்கள், நீங்கள் வந்து சாதாரண ஆட்கள் வந்து என்னை பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது, அது எனக்கு இழுக்கு, நான் வந்து உயர்ந்தவன், எனக்கு பட்டத்தை வைத்து தான் நீங்கள் கூப்பிடணும். இப்போ இந்த காஞ்சி சங்கராச்சாரியார் பெரியவா அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பெரியவா தான் இவங்களும். இவங்களையும் வந்து நம்ம சாதாரண பேர் சொல்லிட்டா இழுக்காயிரும். ஏன்னா நம்மளாம் வந்து கீழ் மக்கள், இவங்கெல்லாம் மேன்மையானவர்கள். அவங்க பேரை சொல்லி கூட நம்ம கூப்பிட்டா அது அவங்களுக்கு வந்து மரியாதை குறைவாயிரும். அதனால அப்படி கூப்பிடணும். இதுவே வந்து ஒரு பிராமணிய மனநிலை தான். இதுவுமே ஒரு ஆதிக்க மனநிலை தான். சக மனிதன் என்னை பேரை சொல்லி கூப்பிட்டா அது வந்து எனக்கு இழுக்காயிரும் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு மனநிலை. ஆனால் தமிழர்கள் மத்தியில் இந்த உளவியல் நோய் அப்படின்றது இயற்கையாகவே இல்லை. உதாரணமாக பார்த்தீங்கன்னா நம்ம பேரரசன் ராஜராஜ சோழன் அந்த தஞ்சை பெருவுடையார் கோயில் கட்டும்போது அங்கே பணிபுரிந்த எல்லோருக்குமே வந்து அவருடைய ராஜராஜ பட்டத்தை வந்து கொடுக்கிறது. அங்கு பறையை அறிவித்த அந்த தகவல்களை சொன்னவருக்கு ராஜராஜ பெரும்பறையன், அங்கே வேலை செய்த தச்சர்களுக்கு ராஜராஜ பெருந்தச்சன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பட்டத்தை வந்து மக்களுக்கு கொடுத்தார். நான் வந்து ராஜா, எனக்கு தான் அந்த பட்டம், நீங்கள் எல்லாரும் என்னை அந்த பட்டத்தை சொல்லி தான் கூப்பிடணும், நான் தான் உங்களோட உயர்ந்தவன் அப்படின்னு அவர் நினைக்கல. அங்கு உழைத்த அனைவருக்கும் தன்னுடைய பட்டத்தை வந்து பிரித்து கொடுத்தார். தமிழர்களுக்கு இயற்கையாகவே இந்த சமத்துவ உளவியல் என்பது இருக்கு. அதுக்கு நம்ம முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த அறம் ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த திராவிட கூட்டம் தமிழர்களை எப்போதும் குற்ற உணர்விலே வைத்திருப்பதற்காக தமிழர்கள்னாலே சாதியவாதி, தமிழர்கள்னாலே ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடியவங்க, தமிழர்கள்னாலே காட்டுமிராண்டிகள், முட்டாப்பய கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கு ஏற்றத்தாழ்வுகளை பார்ப்பது யாரு? ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லோரையும் சமமாக பார்ப்பது. நீ எவ்வளோ உச்சத்தை தொட்டவனாக வேணுமால் இரு, ஆனால் சக மனிதன் உன்னை பேர் சொல்லி தான் கூப்பிடுவான் அப்படின்ற அந்த சுதந்திரம் யார்கிட்ட இருக்குது? தமிழர்கள்ட்ட இருக்கா? அந்த திராவிட கூட்டத்திட்ட இருக்கா? உண்மையிலேயே இந்த திராவிட கூட்டத்தை விட சக மனிதனை மனிதனாக மதிக்கக்கூடிய எண்ணம் என்பது தமிழர்கள் மத்தியில் தான் அதிகமாக இருக்குது. எனவே தமிழர்கள் இந்த உளவியல் நோயிலிருந்து வெளியே வரணும். இதுதான் இந்த திராவிட கூட்டத்தினுடைய திருட்டுத்தனம். இவர்கள் தங்களுக்கென்று ஒரு பட்டத்தை வைத்துக்கொண்டு ஒரு உளவியலை இந்த மக்கள் மத்தியில் திணிச்சு, இவங்க சாதாரண மக்களை விட நாங்கள் உயர்ந்தவர்கள், நீங்களெல்லாம் காட்டுமிராண்டிகள், தமிழர்களாலே காட்டுமிராண்டிகள், தமிழர்களை படிப்பறிவு இல்லாதவர்கள், tamil ஒரு முட்டாபய பாசை, காட்டுமிராண்டி பாசை, பாத்தியா நான் பெரியார் நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு உளவியல் நோய்க்குள்ள தமிழர்களை தள்ளி வச்சிருந்தாங்க. ஆனால் உண்மையிலேயே உளவியல் நோயாளிகள் இந்த திராவிட கூட்டம். இதை தமிழர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்றேன். வீழ்வது நாம் ஆயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.